ஸூரா அல் முஜாதலா. பொருள் தர்க்கித்தல். மதீனாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு, வசனங்கள் இருபத்தி இரண்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, தன் கணவனை பற்றி உம்மிடம் தர்க்கித்து அதை பற்றி அல்லாஹுவிடமும் முறையிட்டாளே, அத்தகையவளுடைய கூற்றை முறையீட்டை திட்டமாக அல்லாஹ் செவியேற்றுக் கொண்டான். அல்லாஹ் உங்கள் இருவரின் வாக்குவாதத்தையும் செவியேற்றான். நிச்சயமாக அல்லாஹ் மிக செவியேற்கிறவன், அனைத்தையும் பார்க்கிறவன். உங்களில் தம் மனைவியரை தாய்க்கு ஒப்பிட்டு நீ என் மீது என் தாயை போன்றவள் என கூறிவிடுகிறார்களே, அத்தகையோர். ஒப்பிட்டு கூறப்பட்ட மனைவியரான அவர்கள் ஒப்பிட்டு கூறிய அவர்களுடைய தாய்மார்கள் அல்லர். அவர்களை பெற்றெடுத்தார்களே அத்தகையோரை தவிர வேறு எவரும் அவர்களுடைய தாய்மார்கள் அல்லர். மேலும் நிச்சயமாக தம் மனைவியரை தாயென்று கூறினால் கூறுகின்ற அவர்கள் சொல்லால் வெறுக்கத்தக்கதையும் பொய்யையும் கூறுகின்றனர். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் குற்றங்களை மிகவும் பொறுப்பவன், மிக்க மன்னிப்பவன். மேலும் தங்கள் மனைவியரை தம் தாய்க்கு ஒப்பிட்டு கூறி பின்னர் தாம் கூறியவற்றிலிருந்து திரும்பி தாம்பத்திய வாழ்க்கையில் மீண்டு கொள்வார்களே அத்தகையோர். அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டுவதற்கு முன்னர் பரிகாரமாக ஓர் அடிமையை விடுதலை செய்தலாகும். இது அல்லாஹுவின் சட்டமாகும். இதனை கொண்டு நீங்கள் உபதேசிக்கப்படுகிறீர்கள். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிகிறவன். பின்னர் அடிமையை எவர் பெற்றிருக்கவில்லையோ அவர் அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டுவதற்கு முன்னர் அதற்குள்ள பரிகாரம் இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோற்பதாகும். இவ்வாறு நோன்பு நோட்க எவர் சக்தி பெறவில்லையோ அப்பொழுது அவர் அறுபது ஏழைகளுக்கு மத்திய தரமான ஆகாரம் அளித்தலாகும். இது அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நீங்கள் விசுவாசம் கொள்வதற்காக இவ்வாறு இலேசாக்கி வைத்தான். இன்னும் இவைகள் அல்லாஹுவுடைய வரம்புகளாகும். நிராகரிப்போருக்கு துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. நிச்சயமாக அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றார்களே அத்தகையோர். அவர்களுக்கு முன்னுள்ளோர் இழிவாக்கப்பட்டது போன்றே அவர்கள் இழிவாக்கப்படுவார்கள். மேலும் திட்டமாக இதை பற்றி தெளிவான வசனங்களை நாம் இறக்கியிருக்கின்றோம். நிராகரிப்போருக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பும் நாளில் அவர்கள் செய்தவற்றை அவர்களுக்கு அவன் அறிவிப்பான். அல்லாஹ் அவர்கள் செய்த அவற்றை கணக்கிட்டு வைத்துள்ளான். ஆனால் அவர்களோ அவற்றை மறந்துவிட்டார்கள். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சாட்சியாக இருக்கின்றான். நபியே, நிச்சயமாக அல்லாஹ் வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் நன்கறிகின்றான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? மூவரின் ரகசியத்தில் அவன் அவர்களில் நான்காவதாக இல்லாமல் இல்லை. ஐவருடைய ரகசியத்தில் அவன் அவர்களில் ஆறாவதாக இல்லாமல் இல்லை. அதைவிட குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ அவர்கள் எங்கிருந்த போதிலும் அவன் அவர்களுடன் இல்லாமல் இல்லை. என் நிலையிலும் அவன் அவர்களுடைய ரகசியங்களை அறிந்து கொள்கிறான். பின்னர் அவர்கள் செய்தவற்றை அவர்களுக்கு மறுமை நாளில் அவன் அறிவிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிந்தவன். நபியே, ரகசியம் பேசுவதை விட்டும் தடுக்கப்பட்டார்களே, அத்தகையோரை நீர் பார்க்கவில்லையா? பின்னர் எதை விட்டும் தடுக்கப்பட்டார்களோ அதன் பாலே அவர்கள் திரும்புகிறார்கள். இன்னும் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் பாவமான விஷயத்தையும் மற்றவர்கள் விஷயத்தில் வரம்பு மீறுதலையும் நம்முடைய தூதருக்கு மாறு செய்வதையும் கொண்டு அவர்கள் ரகசியமாக பேசுகின்றனர். மேலும் அவர்கள் உம்மிடம் வந்தால் அல்லாஹ் எவ்வார்த்தையை கொண்டு முகமன் கூறவில்லையோ அதை கொண்டு உமக்கு முகமன் கூறுகிறார்கள். நாம் கூறியதை பற்றி அவன் தன் தூதில் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ் நம்மை வேதனை செய்யக்கூடாதா என்றும் தங்கள் மனங்களில் கூறுகின்றனர். நரகம் அவர்களுக்கு போதுமானதாகும். அதில் அவர்கள் நுழைவார்கள். அது திரும்பிச் செல்லும் இடத்தால் மிக கெட்டது. விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் ஒருவர் மற்றவருடன் ரகசியம் பேசினால் பாவத்தையும் வரம்பு மீறுதலையும் நம் தூதருக்கு மாறு செய்வதையும் கொண்டு ரகசியம் பேசாதீர்கள். நன்மையையும் பயபக்தியையும் கொண்டு நீங்கள் ரகசியம் பேசுங்கள். மேலும் எவன் பக்கம் ஒன்று திரட்டப்படுவீர்களோ அத்தகைய அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள்.
பாவமானதையும் வரம்பு மீறுதலையும் கொண்டு ரகசியம் பேசுவதெல்லாம் விசுவாசம் கொண்டவர்களை கவலையடையச் செய்வதற்காக ஷைத்தானிடமிருந்துள்ளதாகும். அல்லாஹுவுடைய அனுமதியின்றி அவர்களுக்கு அவன் யாதொன்றையும் தீங்கிழைத்து விடக்கூடிய சக்தி பெற்றவன் அல்லன். ஆகவே விசுவாசம் கொண்டவர்கள் அல்லாஹுவின் மீதே தங்களின் காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை கொள்ளவும். விசுவாசம் கொண்டோரே, சபைகளில் விசாலமாக இடமளியுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் அவ்வாறே நீங்கள் விசாலமாக இடமளியுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு விசாலமாக்கி வைப்பான். தவிர சபையிலிருந்து எழுந்து விடுங்கள் என கூறப்பட்டால் அப்போது எழுந்து விடுங்கள். உங்களிலுள்ள விசுவாசிகளுக்கும் கல்வி அறிவு கொடுக்கப்பட்டோருக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிகிறவன். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் நம்முடைய தூதருடன் ரகசியம் பேசினால் உங்கள் ரகசிய பேச்சிற்கு முன்னர் தர்மத்தை முற்படுத்துங்கள். இது உங்களுக்கு மிகச் சிறந்ததும் மிக பரிசுத்தமானதுமாகும். தர்மம் கொடுப்பதற்கு எதனையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லையானால் அது குற்றமல்ல. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். நீங்கள் உங்களுடைய ரகசிய பேச்சிற்கு முன்னர் தர்மங்களை முற்படுத்த வேண்டுமென்று நீங்கள் பயந்து விட்டீர்களா? எனவே அச்சமயம் நீங்கள் செய்யாத போது அல்லாஹ் உங்களை மன்னித்தும் விட்டான். ஆகவே தொழுகையை முறையாக நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள், அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்குணர்பவன். நபியே, அல்லாஹ் எவர்கள் மீது கோபம் கொண்டு விட்டானோ அக்கூட்டத்தினரை சிநேகிதர்களாக ஆக்கிக் கொண்டார்களே, அத்தகையோர் பக்கம் நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் உங்களில் உள்ளவர்கள் அல்லர், நீங்கள் அவர்களிலும் உள்ளவர்கள் அல்லர். அவர்கள் அறிந்தவர்களாக இருக்கும் நிலையில் உங்களைச் சேர்ந்தவர்களென பொய்யின் மீது சத்தியம் செய்கின்றனர். அவர்களுக்காக அல்லாஹ் கடினமான வேதனையை தயாராக்கி வைத்திருக்கின்றான். நிச்சயமாக அவர்கள் அவர்கள் செய்து கொண்டிருந்தது மிக கெட்டது. அவர்கள் தங்களுடைய பொய்யான சத்தியங்களை கேடயமாக எடுத்துக்கொண்டு விட்டனர். ஆகவே மனிதர்களை அல்லாஹுவுடைய பாதையை விட்டும் தடுத்து விட்டனர். எனவே அவர்களுக்கு இழிவுடைய வேதனையுண்டு.
அவர்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய மக்களும் அல்லாஹுவின் வேதனையிலிருந்து யாதொன்றையும் அவர்களை விட்டு தடுத்து விடவே மாட்டாது. அத்தகையவர்கள் நரகவாசிகள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் உயிர் கொடுத்து எழுப்புகின்ற மறுமை நாளில் அவர்கள் உங்களிடம் சத்தியம் செய்ததைப் போன்று அவனிடத்திலும் பொய்ச் சத்தியம் செய்வார்கள். நிச்சயமாக தாங்கள் உண்மையான ஏதோ ஒன்றின் மீது இருப்பதாகவும் எண்ணிக்கொள்வார்கள். அறிந்து கொள்வீராக, நிச்சயமாக அவர்கள் அவர்கள்தான் பொய்யர்கள். ஷைத்தான் அவர்களை மிகைத்து விட்டான். ஆகவே அல்லாஹுவை பற்றிய நினைவை அவர்களுக்கு மறக்கச் செய்து விட்டான். இவர்கள் ஷைத்தானுடைய கூட்டத்தினர். அறிந்து கொள்வீராக, நிச்சயமாக ஷைத்தானுடைய கூட்டத்தினர் அவர்கள்தான் நஷ்டமடைந்தோர். நிச்சயமாக அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அவர்களின் கட்டளைகளுக்கு மாறு செய்வதன் மூலம் விரோதிக்கின்றார்களே அத்தகையோர் அவர்களே இழிவுக்குள்ளானவர்களில் இருப்பர். நிச்சயமாக நானும் என் தூதர்களும் மிகைத்து வெற்றி பெற்று விடுவோம் என அல்லாஹ் எழுதிவிட்டான். நிச்சயமாக அல்லாஹ் பலமிக்கவன், யாவரையும் மிகைத்தவன். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்ட சமூகத்தினரை அல்லாஹுவையும் அவனது தூதரையும் பகைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களை நேசிப்பவர்களாக நபியே நீர் காண மாட்டீர். அவர்கள் தங்களின் பெற்றோர்களாயினும் அல்லது தங்களின் ஆண் மக்களாயினும் அல்லது தங்களின் சகோதரர்களாயினும் அல்லது தங்கள் குடும்பத்தவராயினும் சரியே. காரணம், அத்தகையோர் அவர்களின் இதயங்களில் ஈமானை, விசுவாசத்தை அல்லாஹுவாகிய அவன் எழுதிவிட்டான். மேலும் தன்னிடமிருந்து வெற்றி எனும் ரூஹை கொண்டு அவர்களை பலப்படுத்தியிருக்கிறான். இன்னும் அவர்களை சுவனங்களில் நுழையச் செய்வான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான். அவனை அவர்களும் புரிந்து கொண்டார்கள். அவர்கள்தான் அல்லாஹுவின் கூட்டத்தினர். அறிந்து கொள்வீராக, நிச்சயமாக அல்லாஹுவின் கூட்டத்தினர்.